அஸ்ஸலாமு அலைக்கும். தற்போது அக்கறை அஸ்ஸலாமு அலைக்கும். தற்போது அக்கரைப்பற்று போட்டம் மூணு மூணிலிருந்து இணைந்திருக்கிறோம். ஸ்விம்மிங் பேசிக் என்னன்னு சொல்லலாமா?
நன்றி. ஏகேபி நியூஸ் நிர்வகிப்பாளர் இர்பான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வேனாகும். உண்மையில் சமூக மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், ஸ்விம்மிங் என்பது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு சிந்தனையில் ஏகேபி நியூஸும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். பல வெற்றிகளையும் கண்டுள்ளது. உண்மையில் ஸ்விம்மிங் என்பது பேசிக் என்னவென்றால், அதாவது நாம் ஒரு பிரீத் கண்ட்ரோல், ஒரு கிக்கிங். இது சாதாரண ஒரு ஆள் கிக் கொண்டு அடித்து பழகிட்டார் என்று சொன்னால் அது ஸ்விம்மிங் தானே. அது அது பிறகு ஒரு பிரீத் கண்ட்ரோல், அதாவது ஸ்விம்மிங்கில் floating, breathing, body controlling, kicking, stroking, இந்த அஞ்சு தான் பேசிக். அதாவது ஒரு ஆளில் இப்போ ஸ்விம்மிங் பழகுறேன்டா முதலாவதாக ஃப்ளாட்டிங் செஞ்சுக்கணும். ஒரு தோணி ஒன்று போகுதுண்டா மேலே நடந்து போகிறப்ப, மேலே தண்ணிக்கு மேலே போகிறப்ப ஃப்ளாட்டிங், அதாவது நம்மளோட காற்றுகளை அப்படியே நாம ஒரு பலூன் மாதிரி இருக்கு, நம்மளோட பாடி ஒரு பலூன் மாதிரி, பலூனுக்குள்ளே பலூனில் காற்று இருக்கும். அந்த காற்று போக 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 கொஞ்சம் கொஞ்சம் விட்டு போட்டு திருப்பி பலூனுக்குள்ளே காற்று எடுக்குது. இது சிம்பிளான பேசிக். அந்த வகையில் இன்றைக்கு என்ன ஆசிம் சார் இன்றைக்கு தான் வந்தார். அடிக்கடி கூட நினைக்கிறேன் இன்றைக்கு
உங்களுடைய இன்றைய அனுபவம் எப்படி? முதல் நாள் அனுபவம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து ஸ்விம்மிங் தெரியாது எனக்கு அறவே. இன்றைக்கு தான் நான் ஒரு ப்ரொஃபஷனலாக பழகணும் உண்டு. அதாவது ஜைனுதீன் சார் கூப்பிட்டு தெரிஞ்சதில் அவர் அன்பை மனப்படத்தோட முரு மனப்படத்தோடு கொண்டதால நான் இன்றைக்கு வந்தேன்.
முறுக்கிறதா
சும்மா ரெடியாக பழகம் வந்தேன். ஆனால் இங்கே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இங்கே ரெடியாக புதுசாக வாராக்கிற மாதிரி அரேஞ்ச்மெண்டோட வரலாமா. நான் உண்மையாக நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக பழகணும்னு நினைச்சேன், எனக்கு டைம் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு வந்து எனக்கு நல்ல திருப்தி என்னன்னு சொன்னால், எனக்கு தெரியாது கோச்சர் தான் சொல்லணும் நான் எத்தனை வீதம் இன்றைக்கு கற்றுக்கொண்டீங்கன்ட்டு. ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு என்னென்னா, அந்த ரெடி வளமையை விட அந்த ஒரு ஒரு முறையாக இதை கற்று இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இன்னமும் செய்யணும்னு சொல்லி.
இதை முடிச்சிடலாம்.
அதான் நான் இன்றைக்கு எனக்குள்ளே இருக்கிற இந்த ஸ்விம்மிங் சம்மந்தமாக இருக்கிற மாற்றம்
இன்னைக்கு எப்படி நீ இதுல இருந்து முடிச்சிடலாம் இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள
ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. ரெண்டு மூணு வாரம் அந்த கோச்சர் கைடில் முடிக்கிறன்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
என்ன
அதான் இலங்கை இப்போ பூரா நம்மளை வளர்ச்சி கடல் தண்ணிக்கு நிறைய ஆறுகள் இருக்குது. மற்றது நிறைய பேர் கடல் இந்த கடல்லையோ ஆற்றிலேயோ தாண்டு மரணிக்கிறாங்க.
மழை நிற்கிறது கூட
அப்போ ஸ்விம்மிங் இலங்கையை பொறுத்த மட்டும் ஒரு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய.
ஒரு தீவாக இருக்கிற டைமில் இப்போ மால்டீவில் பேசிக்கலி நானும் அடிக்கடி சொல்ல, இப்போ சில இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஸ்விம்மிங் பூல் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பதினோராவது பாடம் லெவன் தேர்ட்டி டுவெல் தேர்ட்டிக்கு போகிறோம், அவங்க ஒரு ஸ்விம்மிங் பூலில் இந்த அக்கரைப்பட்டில் இதுவரை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு நான் ஒரு ஃப்ரீ கோச் செஞ்சிருக்கேன். அது எனக்கு இந்த ஊரில் செய்தி கொள்ளணும். இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு ஆள். நான் நேற்று ஸ்கவுட் கோச்சிக்கு வந்த போய் ஸ்கவுட் பீச் கிளீனிங் வந்த போய் உண்டு நான் வாங்கன்னு சொன்னது எங்கே போய் இன்றைக்கு வந்த இன்றைக்கு இந்த வந்து கம்மியாக இன்றைக்கு இந்த வந்த இந்த போய் இன்றைக்கு வந்தேன். இன்றைக்கு உண்மையில அவன் ஒரு அளவுக்கு ஃப்ளாட்டிங் செஞ்சுக்கிருக்கேன். நான் கிக்கிங்கோட வார அளவுக்கு ஒரு தைரியம் வந்து இவர் இன்றைக்கு தான் வந்தேன். இந்த ஸ்விம்மிங்கே தெரியாது. நான் ஸ்விம்மிங் பற்றி கொடுக்குறது என்னென்னா, ஸ்விம்மிங் தெரியாத அளவுக்கு தான் வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே செய்யலாம். ஸ்விம்மிங் கொஞ்சம் அவருக்கு தெரியுமெண்டா அந்த ஒன் ஹவருக்குள்ளே செய்யலாம். இவர் கொஞ்சம் நீ இன்றைக்கு செஞ்சதை கொஞ்சம் சொல்லுவாங்க அப்படி வந்து ஓகே லைவ்
அங்க கதைகளை அங்க பார்த்து சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கு தான் ஸ்விம்மிங்க்கு வந்தேன். இந்த எனக்கு கடும் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறேன்டா. இவர் கடும் அன்பா அன்றைக்கி நல்லா பழகிட்டாரா. நான் இன்னும் இன்னும் ரெண்டு கிளாஸ் வந்தேன்னா ஃபுல்லாக ஸ்விம்மிங் பழகிடுவேன் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
எல்லாரும் உங்களை இதாக சேர்த்துக்கோங்க.
அடுத்தது இந்த ஸ்விம்மிங் பூலை பராமரிப்பதில் முத்து மாமா அவர்களின் பங்கு பற்றி அவர் நிச்சயமாக குறிப்பிட வேணும்.
உண்மையில் ஸ்விம்மிங் பூல் என்பது ஒவ்வொரு நாளும் அதில் ஆக்டிவாக இருக்கணும். ஏன்னா சீலுக்கு பாஸ் பிடிக்கும் சீலு. அந்த வகையில் முத்துமாமா உண்மையில் இந்த முத்துமாமா இல்லாட்டி இந்த ஸ்விம்மிங் பூலை இந்த அளவுக்கு செய்யலாம் என்று வேறொரு ஆள் செய் நான் செய்வேன் நினைக்கல.
அவரோட பங்கை பற்றி
அந்த அளவுக்கு மிகவும் பியூட்டிஃபுல்லாக ஒவ்வொரு நாங்கள் நாங்கள் ஒரு வீக் ஒருக்கா தான் வந்து சண்டே நான் வரேன்.
இந்த தண்ணியை பார்க்கலாம் எவ்வளவு.
தண்ணியை பார்த்தா மிகவும் பிரைட்டாக இருக்கு. நல்லா செஞ்சு அவர் அந்த கெமிக்கலை போட்டு அந்த அந்த இன்ட்ரெஸ்டிங் அவர் என்னன்னா ஒரு ஒரு தொழிலாக செய்யாமல் மனசால எடுத்து அவர் ஒரு இன்ட்ரெஸ்டாக செஞ்சுக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் தான் ஒரு கடமை காரியாலயத்தை வேலையிறது கூட நான் சம்பளம் தாரான்னு செய்யாமல் மனசால செஞ்சேன்னா சமூக மாற்றங்கள் உருவாகும். அதை நாங்கள் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் எதிர்பார்க்க அதிகமானவர். இங்கே ஸ்விம்மிங் வர பிள்ளைகள் நான் பேசிக் வச்சுக்கிறது போகிற பெஸ்ட்டு ஸ்விம்மிங்கை விட டிசிப்ளின். ஒரு மற்றவருக்கு எப்படி மரியாதை செய்ய, ஒரு பெரிய ஒரு ஆள் கூப்பிட்டா எப்படி அவருக்கு மரியாதை செய்யுது, பைசிக்கல் ஓட்டு இறங்குறப்படி. இப்போ இந்த தொண்ணூறு நாள் பிள்ளைகள் இப்போ கூப்பிட்டு காய்ச்ச உடனே பைசிக்கல் இருந்தா போலாங்க. காய்க்க இந்த ஸ்விம்மிங் வந்த ஒரு புள்ள கூட அப்படி நின்று காய்க்க மாட்டான். காலையில் ஏழு எழும்புறது ஒரு பேரண்ட்ஸ் இந்த ஸ்விம்மிங் வந்தது ஒரு பேரண்ட்ஸ் ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த அளவுக்கு தான் அவங்கள்ட்ட சொல்லி பாப்பா ஸ்விம்மிங் போகிறது போகிற ஒரு மாற்றம் ஒன்று வரணும் என்று தான் பிள்ளைகள்ட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுக்க மாட்டேங்க. அந்த வகையில் அக்கறை நியூஸுக்கும் நன்றி. தொடர்ந்து இப்படிப்பட்ட வேலை திட்டங்கள் நீங்கள் செய்ய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.